அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, எல்லா வெள்ளிக்கிழமையும் ஒரு முஹ்மின் அல்லாஹும்ம இக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக் இந்த துவாவை 70 தடவை எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம ஓதிக்கிட்டு வந்தோம்னா சம்பாத்தியத்தில் பர்க்கத்து கூடும், ரஹ்மத்து கூடும். நம்ம பணத்துக்காக தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த பண பிரச்சனை நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும். பணத்துக்கான தேவைகள் நிறைவேறும். நம்மளுக்கு ரிஸ்க் அதிகமாகும். அதனால் எல்லா வெள்ளிக்கிழமையும் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் பண தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறு எதனாச்சும் உங்களுக்கு தேவையான அமல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்ஷா அல்லாஹ் நான் அதை பற்றியான வீடியோஸும் நான் போட ட்ரை பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.